சொல்லு மச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சரி. என்னது, பொண்டாட்டி உன் பேச்ச கேட்கலையா? அடப்பாவி, என் பொண்டாட்டிலாம் காலையில டான்னு 5:30 மணிக்கு காஃபியோட வந்து எழுப்புவா.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
அப்படியே காஃபியை குடிச்சு நான் பாத்ரூம் போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள சட்டையை அயன் பண்ணி சாக்ஸ் முதல் கொண்டு எல்லாம் எடுத்து டேபிள் மேல வச்சிருவா. அதை நான் போட்டு ரெடி ஆகிறதுக்குள்ள ஒரு சாப்பாட்டு பேக போட்டு கொண்டு வந்து நிறுத்துவா பாரு, மாமா பாய் அப்படின்பா. பொண்டாட்டி கண்ட்ரோல்ல வைக்கணும்டா.
பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு செலவு வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கி.
எப்பா பார்த்தா.